ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடங்கள். வாழ்க்கை எளிதல்ல, ஆனால் புரிந்து கொண்டால் அழகானது. வாழ்க்கை எதையும் நேரடியாக கற்பிக்காது, ஆனால் சில அனுபவங்கள் நம்மை முற்றிலும் மாற்றிவிடும். இந்த உண்மைகள் ஒவ்வொரு ஆணும் தெரிந்து கொண்டால் அவருடைய வாழ்க்கை, சிந்தனை, உறவுகள் எல்லாம் புதிய வடிவம் பெறும். மதிப்பு கேட்டுப் பெறுவதல்ல, உருவாக்க வேண்டியது. ஒரு பையன் தன்னை யாரும் மதிப்பதில்லை என்பதை உணரும் தருணமே அவன் ஆணாக மாறத் தொடங்கும் நேரம். மதிப்பு யாரிடமிருந்து கிடைக்கிறது என்பதல்ல, நம்மால் எவ்வளவு மதிப்பானவர்களாக மாற முடிகிறது என்பதுதான் முக்கியம். அடக்கம் அமைதியில் இருக்கும் பெருமை. பேக்கரி உனக்கே சொந்தமென்றாலும் நீயே ரொட்டி வாங்குவது போல அடக்கமாக இரு. அடக்கம் என்பது பலவீனம் அல்ல, அது ஒரு நபரின் ஆழமான வலிமையின் அடையாளம். புத்திசாலியை பார்த்தால் பொறாமை இல்லை, பாடம் கற்றுக்கொள். உன்னை விட புத்திசாலி ஒருவரை நீ சந்திக்கிறாய் என்றால் அவருடன் போட்டியிடாதே, அவரிடமிருந்து கற்றுக்கொள். போட்டி தற்காலிக வெற்றியை தரும், ஆனால் கற்றல் நிலையான மாற்றத்தை உருவாக்கும். ஒவ்வொரு பிரியாவிடையும் ஒரு புதிய தொடக்கம். உன்னை சிறந்தவராக மாற்ற சில உறவுகள் போக வேண்டும். அது வலி தரும், ஆனால் வளர்ச்சிக்கு அவசியமானது. சிலர் போகாத வரை நீயே உன்னை காண முடியாது. முன்னேற்றம் தைரியத்தின் பயன்தான். உன் வாழ்க்கை நிறுத்தப்பட்டிருந்தால் நீ ஓட்டம் தொடங்க வேண்டும். நிறுத்திய கார் போல நிலைத்து நிற்பது எந்த மாற்றத்தையும் தராது. முன்னேறு, தவறுகள் வந்தாலும் பரவாயில்லை, நிற்காதே. உண்மையான குடும்பம் உன்னை அமைதியாக்கும், அச்சமூட்டாது. குடும்பம் என்பதற்குள் வஞ்சகம், நாடகம், நச்சுத்தன்மை வரக்கூடாது. அன்பு என்றால் அமைதியும் மரியாதையும் தான். நச்சு உறவுகள் நெருக்கமல்ல, அவை நம் அமைதியை திருடும் சங்கிலிகள்.
போராட்டம்தான் வலிமையின் பிறப்பிடம். இப்போது உன்னிடம் உடைக்கும் போராட்டம் நாளை உன்னை வலிமையாக்கும் நினைவாக மாறும். ஒவ்வொரு காயமும் ஒரு பாடம்தான். புதிய பாதையில் தான் புதிய நாமம் உருவாகும். அறிந்ததை மட்டுமே பிடித்திருந்தால் வாழ்க்கை நின்றுவிடும். புதியதை முயற்சி செய். புது அனுபவம்தான் வளர்ச்சியின் நரம்பு. நினைவுகள் தான் வாழ்க்கையின் மொழி. சில நிமிடங்கள், சில மனிதர்கள் வாழ்நாள் முழுக்க நினைவாக மாறிவிடும். அந்த நிமிடங்கள் தான் வாழ்க்கையின் பொருளை கற்றுக் கொடுக்கும். நன்றி சொல்லும் மனம் நிம்மதி தரும் ஆன்மா. நன்றி சொல்லும் பழக்கம் உனக்கு கிடைத்தவைகளின் மதிப்பை உணர வைக்கும். அது உன் மனதை குறைபாடுகளிலிருந்து அமைதிக்குத் தள்ளும். உன் எண்ணம் எப்படி பிரதிபலிக்கிறதோ, உன் செயல்கள் எப்படி பதிலளிக்கிறதோ, அதுவே உன் நிஜமான வாழ்க்கை உருவாகிறது. வாழ்க்கை ஒரு கண்ணாடி போல. நீ என்ன நினைக்கிறாய் அதுதான் திரும்ப பிரதிபலிக்கும். உனக்கு என்ன நடந்தது என்பது முக்கியமல்ல, நீ அதற்கு எப்படி எதிர்வினையாற்றுகிறாய் என்பதே முக்கியம். உணர்வு சக்தியை கொடுக்கும், கட்டுப்பாடு வெற்றியை கொண்டு வரும். உன் விழிப்புணர்வு தான் உன் திறனின் அளவை நிர்ணயிக்கும் மற்றும் உன் வார்த்தை தான் உன் எதிர்காலத்தின் திசையை தீர்மானிக்கும். வாய் கட்டுப்படுத்த முடியாதவன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த முடியாது.
இந்த வீடியோ உங்க மனசை தொட்டது என்றால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.